தேவாரம் திருநெய்த்தானம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மையாடிய கண்டன் மலை மகள் பாகம் அது உடையான் கையாடிய கேடில் கரியுரி மூடிய ஒருவன் செய்யாடிய குவளை மலர் நயனத்தவளோடும் நெய்யாடிய பெருமானிடம் நெய்தானம் எனிரே. மையாடிய கண்டன் மலை மகள் பாகம் அது உடையான் கையாடிய கேடில் கரியுரி மூடிய ஒருவன் செய்யாடிய குவளை மலர் நயனத்தவளோடும் நெய்யாடிய பெருமானிடம் நெய்தானம் எனிரே. பறையும் பழி பாவம் படு துயரம் பல தீரும் பிறையும் புனல் அரவம் படு சடையும் பெருமானோர் அறையும் புனல் வரு காவிரி அலை சேர்வட கரைமேல் நிறையும் புனை மடவார் பயில் நெய்தானம் எனிரே. பறையும் பழி பாவம் படு துயரம் பல தீரும் பிறையும் புனல் அறவும் படு சடையும் பெருமானோர் அறையும் புனல் வரு காவிரி அலை சேர்வட கரைமேல் நிறையும் புனை மடவார் பயில் நெய்தானம் எனிரே. பேயாயின பாடப் பெரு நடமாடிய பெருமான் வேயாயின தோழிக்கொரு பாகம் மிக உடையான் தாயாகிய உலகங்களை நிலை பேறு செய் தலைவன் நேயாடிய பெருமானிட நெய்தானம் எனிரே. பேயாயின பாடப் பெரு நடமாடிய பெருமான் வேயாயின தோழிக்கொரு பாகம் மிக உடையான் தாயாகிய உலகங்களை நிலை பேறு செய் தலைவன் நேயாடிய பெருமானிட நெய்தானம் எனிரே. சுடுநீரணி அன்னற் சுடர் சூலம் மணல் ஏந்தி நடுநள்ளிருள் நடமாடிய நம்பன் உறையிடமாம் கடுவாலில வரவாடுமிழ் கடல் நஞ்சமுதுண்டான் நெடுவாலை குதி கொள்ளுய நெய்தானம் எனிரே. சுடுநீரணி அன்னற் சுடர் சூலம் மணல் ஏந்தி நடுநள்ளிருள் நடமாடிய நம்பன் உறையிடமாம் கடுவாலில அறவாடுமிழ் கடல் நஞ்சமுதுண்டான் நெடுவாலை குதி கொள்ளுய நெய்தானம் எனிரே.
நிகராரம் மோடேலம் மணி செம்பொன்னுரையுந்தி பகராவரு புனல் காவிரி பரவி பணிந்தேத்தும் நிகரான் மணல் இடு தன்கரை நிகழ்வாய நெய்தான நகரான் அடியேத்த நமை நடலை அடையாவே. நுகராரம் மோடேலம் மணி செம்பொன்னுரையுந்தி பகராவரு புனல் காவிரி பரவி பணிந்தேத்தும் நிகரான் மணலிடு தன்கரை நிகழ்வாய நெய்தான நகரான் அடியேத்த நமை நடலை அடையாவே. விடையார் கொடியுடையவ்வனல் வீந்தார் வெலை எலும்பும் உடையார் நறுமாலை சடையுடையார் அவர் மேய புடையே புனல் பாயும் வயல் பொழில் சூழ்ந்த நெய்தானம் அடையாதவர் என்றும் அமருலகம் அடையாரே. விடையார் கொடியுடைய வனல் வீந்தார் வெலை எலும்பும் உடையார் நறுமாலை சடையுடையார் அவர் மேய புடையே புனல் பாயும் வயல் பொழில் சூழ்ந்த நெய்தானம் அடையாதவர் என்றும் அமருலகம் அடையாரே. நிழலார் வயல் கமழ் சோலைகள் நிறைகின்ற நெய்தான தழலானவன் அலங்கை கையில் அனலேந்தி அழகாய. நிழலார் வயல் கமழ் சோலைகள் நிறைகின்ற நெய்தான தழலானவன் அனலங்கையில் ஏந்தி அழகாய. கழலானடி நாளும் கழலாதே விடலின்றி தொழலாரவனாலும் துயரின்றி தொழுவாரே. நிழலார் வயல் கமழ் சோலைகள் நிறைகின்ற நெய்தானம் தழலானவன் அலனங்கையில் ஏந்தி அழகாய. கழலானடி நாளும் கழலாதே விடலின்றி தொழலார் அவர் நாளும் துயரின்றி தொழுவாரே. அரையார் கடல் விலங்கை கிரை அணிசேர் கையிலாயம் இறையாரமுனிர்தான் இருப்பது தோளின் நிறவூன்றி. அரையார் கடல் இலங்கை கிரை அணிசேர் கையிலாயம் இறையாரமுனெடுத்தான் இருபது தோளின் நிறவூன்றி. நிறையார் புனல் நெய்தானன் நல் நிகழ் சேவடி பரவ கரையார் கதிர்வாளீந்தவர் கழலேத்துதல் கதியே. அரையார் கடல் இலங்கை கிரை அணிசேர் கையிலாயம் இறையாரமுன் எடுத்தான் இருபது தோளின் நிறவூன்றி. நிறையார் புனல் நெய்தானன் நல் நிகழ் சேவடி பரவ கரையார் கதிர்வாளீந்தவர் கழலேத்துதல் கதியே. கோலம் முடி நெடுமாலொடு கொய்தாமரையானும் சீலம் அறிவரிதாயொளி திகழ்வாய நெய்தானம் காலம் பெற மலர் நீரவை தூவித் தொழுதேத்தும் ஞாலம் புகழடியாருடல் உறு நோய் நலியாவே. கோலம் முடி நெடுமாலொடு கொய்தாமரை யானும் சீலம் அறிவரிதாயொளி திகழ்வாய நெய்தானம். காலம் பெற மலர்நீரவை தூவித் தொழுதேத்தும் ஞாலம் புகழடியாருடல் உறு நோய் நலியாவே. மத்தம் மலி சித்தத்திரை மதியில்லவ சமணர் புத்தரவ சொன்னம் மொழி பொருளா நினையேன் மின். நித்தம் பயில் நிமலன் உரை நெய்தானம் மது ஏத்தும் சித்தம் உடைய அடியாருடல் செரு நோயடையாவே. மத்தம் மலி சித்தத்திரை மதியில்லவ சமணர் புத்தரவ சொன்னம் மொழி பொருளா நினையேன் மின். நித்தம் பயில் நிமலன் உரை நெய்தானம் மது ஏத்தும் சித்தம் உடைய அடியாருடல் செரு நோயடையாவே. தலமல்கிய புனர்காழியுள் தமிழ்ஞான சம்பந்தன் நலமல்கிய புகழான் மிகு நெய்தானன நிகரில் பல மல்கிய பாடல் இவை பத்தும் மிக வல்லார் சில மல்கிய செல்வன் அடி சேர்வ சிவகதியே. தலமல்கிய புனர்காழியுள் தமிழ்ஞான சம்பந்தன் நலமல்கிய புகழான் மிகு நெய்தானன நிகரில் பல மல்கிய பாடல் இவை பத்தும் மிக வல்லார் சில மல்கிய செல்வன் அடி சேர்வா சிவகதியே. திருச்சிற்றம்பலம்.